சென்னை விமான நிலையத்தில் நடந்த பரபரப்பு. நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய நம்ம பைலட். என்ன நடந்தது தெரியுமா? நேற்றைய தினம் சென்னை விமான நிலையத்திலிருந்து சிவமொகாவுக்கு புறப்படவிருந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்துல ஒரு பெரிய பிரச்சனை. விமானம் கிளம்புறதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னாடி விமானி ஒரு தொழில்நுட்ப கோளாறை கண்டுபிடிச்சிட்டாரு. கரெக்டா அந்த நேரத்துல சாமர்த்தியமா செயல்பட்டு விமானத்தை நிறுத்தி எண்பத்தி ஐந்து பயணிகள் மற்றும் ஐந்து விமானப் பணியாளர்கள் மொத்தம் தொண்ணூறு பேரின் உயிரை காப்பாற்றியிருக்கிறாரு. நிஜமாவே ஒரு பெரிய விபத்தை தவிர்த்திருக்கிறாங்க. சமீப காலமா விமான விபத்துகள் நிறைய நடக்குது இல்லையா? பறந்துகிட்டு இருந்த விமானம் திடீர்னு கீழே விழுந்து விபத்துக்குள்ளாவது ஏன்? அகமதாபாத் விபத்துக்கு அப்புறம் விமானிகள் ரொம்ப கவனமா இருக்கணும்னு அறிவுறுத்தப்பட்டாங்க. நம்ம பைலட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி விமான என்ஜினை முழு வேகத்துல இயக்கும்போது ஒரு அசாதாரண சத்தத்தை கேட்டிருக்காரு. உடனே கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்து டேக் ஆஃபை ரத்து செஞ்சிருக்காரு. ஒருவேளை கிளம்பியிருந்தா பெரிய பேராபத்து நடந்திருக்கும். சரியான நேரத்துல கண்டுபிடிச்சதுனால தொண்ணூறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டது பெரிய விஷயம். இந்த மாதிரி விமானிகள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எத்தனை உயிர்களை காப்பாத்துது பாருங்க. உண்மையிலேயே இந்த விமானி ஒரு ஹீரோ தான். இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.